வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 11 சனிக்கிழமை அதிகாலை பதிவு. நேற்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பொழிந்தது. கடலோரம் மற்றும் ஒதுக்கி இருக்கிறது. கடலோரமும் இன்றைக்கு கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நிறைய மழை, 18 சென்டிமீட்டர் வரைக்கும் தருமபுரி கிருஷ்ணகிரியில் கொட்டி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி 74 மில்லிமீட்டரும், ராயக்கோட்டை 83 மில்லிமீட்டரும், போரப்பம் 83 85 மில்லிமீட்டரும், வரதனப்பள்ளி 87, ஜிஞ்சுப்பள்ளி 88, மேலும் இருட்டிப்புறப்பள்ளி 72, சமணப்பள்ளி 87, பெதப்பள்ளி 82, அடக்கரிக்கு 110 11 மில்லிமீட்டர் மழை, 110 மில்லிமீட்டர் மழை. தருமபுரி மாவட்டம் களப்பம்பாடி 63. நிறைய இடங்களில் மழை இருக்குங்க. மஞ்சள் கலரில் நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வரையப்பட்டிருக்கிற புள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் நிறைய இருக்குது. இதெல்லாம் கனமழை பொழிவு. மிக கனமழை பொழிவும் பொழிந்திருக்கிறது. பட்டியல் பெரிதாக இருக்கிறது, வாசிக்க நேரம் பிடிக்கும். அதற்காக தனியாக ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இப்போ மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவை மட்டும் பார்த்து வருவோம். அரியலூர் மாவட்டம் கிடைக்கப்பெறவில்லை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொஞ்சம் மழை பொழிந்திருக்கிறது. சென்னையில் 42 மில்லிமீட்டர் கொரட்டூரில் பொழிவாயிருக்கிறது, 43 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக. மேலும் கோயம்புத்தூர், கடலூர் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. தருமபுரி மாவட்டம் மரந்தகல்லி டிபி 180 மில்லிமீட்டர், 18 சென்டிமீட்டர் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது, 180 மில்லிமீட்டர். மேலும் ஒகேனக்கல் ஃபாரஸ்ட், அதாவது பெண்ணாகரம் 69, ஒகேனக்கல் 69 மில்லிமீட்டர், பெண்ணாகரம் 42 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திண்டுக்கல் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. ஈரோடு மாவட்டம் தாளவாடி 27 மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமிக அணை 13 மில்லிமீட்டர், காஞ்சிபுரம் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை 12, கரூர் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. கிருஷ்ணகிரி மாவட்டம் 70, கெலவரப்பள்ளி அணை 70 மில்லிமீட்டர். தினோ கெலவரப்பள்ளி அணையில் மழை தான். அணை நிரம்பி உபரிநீர் வெள்ளப்பெருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரியிலேயே 50 மில்லிமீட்டர், தினோ கிருஷ்ணகிரியில் மழை தான். நெடுங்கல் 48, தேன்கனிக்கோட்டை 41, KRP அணை 39 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை 39, சின்னார் அணை 38, பரூர் 36, சூளகிரி 35, தளி 20, மேலும் ஒசூர் 19, அஞ்செட்டி போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் கொஞ்சம் குறைவான மழை. அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பேரையூர் 28 மில்லிமீட்டர், மதுரை வடக்கு 22, தல்லாகுளம் 21, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. பெரம்பலூர் மாவட்டம் தழுதலை 45 மில்லிமீட்டர், செட்டிக்குளம் 24 மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு. புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் 37 மில்லிமீட்டர், மேலும் குடுமியான்மலை 16 மில்லிமீட்டர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. சேலம் மாவட்டம் வீரகனூர் 12 மில்லிமீட்டர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் 30 மில்லிமீட்டர், இளையான்குடி 18 மில்லிமீட்டர். தென்காசி மாவட்டம் சிவகிரி 47 மில்லிமீட்டர், சங்கரன்கோயில் 30 மில்லிமீட்டர், ஆய்க்குடி 16 மில்லிமீட்டர். தஞ்சாவூர் மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் 66, தேவாலா 57, மேலும் பந்தலூர் ஹரிசன் மலையாளம் 53, கூடலூர் பசார் 47, அப்பர் கூடலூர் 45, பார்வுட் 39. மேலும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு இருக்கிறது. தேனி மாவட்டத்தில் சண்முகாநதி 23, மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி 67 மில்லிமீட்டர், தென்பரநாடு 60, நந்தியார்கேட் 53, சமயபுரம் 36, கொப்பம்பட்டி 36, லால்குடி 20, மேலும் தாத்தையங்கார்பேட்டையில் மழைதான். அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் குடவாசல் 19, பாண்டவையார் தலைப்பு மற்றும் மன்னார்குடியிலும் மழை. அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் 14, மணியாச்சி 11, மேலும் திருநெல்வேலி மாவட்டம் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறவில்லை. மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி 37. அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய கோமங்கலம் 5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதன் சுற்றுவட்டார பகுதியில் பல இடங்களில் மழை பொழிவு பொழிந்தது. திருப்பூர் மாவட்டம் பூலான் கிணறு 41 மில்லிமீட்டர், கோமங்கலம் 45 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா கேரள கடலோரம் ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம் தெற்கு பகுதி, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் தொடங்கி நெல்லூர் வரைக்கும் உள்ள இந்த பகுதியில், அதாவது கர்நாடகா ஆந்திர பிரதேசம் தெற்கு பகுதி தமிழ்நாடு எல்லையோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி. அது இல்லாம மசூலிப்பட்டினம் மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரத்தில் ஒரு கீழடுக்கு சுழற்சி, 3 சுழற்சிகள். அதாவது அடுத்தடுத்த சுழற்சிகள் இருக்கு. ஒவ்வொரு சுழற்சியும் வெப்ப நீராவி குளிர் நீராவியை, அதாவது வெப்ப நீராவியையும், அதாவது வெப்ப காற்றை வெப்ப நீராவியையும் குளிர்காற்றையும் கொண்டு வந்து இணைக்கும் இடம் மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும் தினசரி. அதனாலதான் சொல்றேன், ஒதுக்கி ஒதுக்கி மழை பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவு உங்களுக்கும் கிடைத்துவிடும். ஆக ஒதுக்குகிறதே என்ற கவலை வேண்டவே வேண்டாம். கண்டிப்பாக இன்றைக்கெல்லாம் நிறைய பரப்பில மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை உள்ளிட்ட இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கும், சற்று இடைவெளி கொடுத்திருக்கிறது. அது இல்லாமல் சில இடங்களில் மேட்டு பகுதிக்கு போதுமான நீர் இல்லை, விதைப்பு முளைக்காமல் இருக்கிறது. அங்கே அந்த பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. இதுவரை ஒதுக்கிக்கூடிய இடங்களுக்கெல்லாம் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றுதான் நாம சொல்லணும். இந்த சுழற்சி படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இன்றைக்கு ஒரு மாதிரி இருக்கும் சுழற்சியோட செட்டிங், நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும், 12ஆம் தேதி ஒரு மாதிரி இருக்கும், 14ஆம் தேதி ஒரு மாதிரி இருக்கும். 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நிறைய சுழற்சிகள், அரபிக்கடலில் ஒன்று, இலங்கை அருகே ஒன்று, வங்கக்கடலில் ஒன்று, அந்தமான் பகுதியில் ஒன்று, இப்படியே வரிசை கட்டி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தீபாவளி அன்றைக்கு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலோட பகுதியில் ஒன்றும் அரபிக்கடலில் ஒன்றும் இருக்கும். தீபாவளி அன்றைக்கு அரபிக்கடலில் இருந்து கொண்டு கேரளா, தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டில எல்லாம் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தீபாவளி அன்றைக்கு பிறகெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நிறைய இருக்கு. ஆக மழைப்பொழிவெல்லாம் பஞ்சம் இருக்காது. மழை பற்றாக்குறையாக இருக்கிறது, பொய்த்து விடுமோ இந்த கவலை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். ஒதுக்கினாலும் மழைப்பொழிவு பொழியும். ஒதுக்கிய இடங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் பொழிந்துவிடும். பொழிய தொடங்கிவிட்டால் அதுக்கு தொடர்ச்சியாக தீவிரமடையும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை, அப்புறம் தீவிர வடகிழக்கு பருவமழை, அப்புறம் மிக தீவிர வடகிழக்கு பருவமழை, அதி தீவிர வடகிழக்கு பருவமழை. நிறைய மழை இருக்கு. 100 நாள் மழை இருக்கு. மழை இல்லாத நாள்கள் தான் குறைவாக இருக்கும். பெரும்பாலும் பெரிய இடைவெளி இருக்காது. மழை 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 என்று தலைப்பிட்டதற்கே காரணம் அதுதான். நிறைய மழை. மழையால் தான் பிரச்சனையை தவிர மழை பற்றாக்குறையால எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆகையினால நிறைய மழைப்பொழிவு இருக்கு. இன்றைக்கு எங்கே மழைப்பொழிவு என்பதை பார்ப்போம். இன்றைக்கு அதாவது சனிக்கிழமை அக்டோபர் 11ஆம் தேதி மதியம் டெல்டா மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கம், ஆங்காங்கே பெய்யும். அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் காலையில மிக வேகமாக அறுவடையை செய்யுங்கள். மதியத்துக்கு மேலே இடி மழை ஆங்காங்கே வரும். கண்டிப்பாக இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கிறது. கேரளாவில் தொடங்கும் மழை கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் அணைக்கட்டு முதல் அப்படியே நீலகிரி வரைக்கும் கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் மிக கனமழை பொழிவே காத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்திற்கும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் மதுரை, மருடு மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கோயம்புத்தூர் மாநகருக்கு இன்றைக்கு மழைப்பொழிவு உறுதியாக தெரிகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு அதாவது மாலைக்குள் மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் பரவலாக ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு எல்லாமே திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி மற்றும் நாமக்கல், கரூர் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, கிருஷ்ணகிரி என்ன சார் மீண்டும் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி போதும் சார், மழை வெள்ளம் சார் போதும், எந்தவித வெள்ளாமையும் செய்ய முடியவில்லை சொல்றீங்க. உண்மைதான், இந்த ஆண்டு இப்படித்தான் இருக்க போகுது. தொடங்கவே இல்லை வடகிழக்கு பருவமழை, அதற்குள்ளேயே இப்படி. நீங்கள் தான் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளணும். என்ன விவசாயம் செய்யணும்னு தெரியாமையும் இருக்கீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தில், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, ஆற்காடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னே புரியாமல் இருக்கீங்க. உண்மைதான், வேற வேற வழி தெரியல எனக்கு. உள்ளதை சொல்ல முடியும், வருவதை அறிவிக்க முடியும், அவ்வளவுதான். வேதாரண்யம் பகுதிக்கு மழை பெய்யலையே, அங்கே போய் கொட்டுதே அப்படின்னு உங்களுடைய வேதனையாகவும் இருக்கிறது ஒரு பக்கம். அங்கேயும் மழை பெய்ய போகிறது. எல்லோருக்கும் மழை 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 தான். ஆகவே கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இன்றைக்கும் மழை உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, மேட்டூர், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. சேலம் மாவட்டத்தோட தம்மம்பட்டி மற்றும் வாழப்பாடி, அப்படியே ஆத்தூர் உள்ளிட்ட பகுதிகள், கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி உள்ளிட்ட பகுதிகள், அப்படியே ஊத்தங்கரை, செங்கம், திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, அப்படியே டெல்டா மாவட்டங்களிலிருந்து அப்படியே வடகடலோரம் வரைக்கும் நள்ளிரவிலே வந்து முன்னிரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். 8-9 மணிக்கெல்லாம் டெல்டா மாவட்டங்களுக்கு கொஞ்சம் தாமதமானாலும் கண்டிப்பாக மழை வரும். மதியம் ஒரு முறை மழை வரும். மாலை வரைக்கும் அப்படியே இடித்து கொண்டிருந்து ஆங்காங்கே பெய்துவிட்டு அப்படியே விலகி போய்விடும் கடலோர மாவட்டங்களில். அப்புறம் மீண்டும் தெளிவாகிவிடும். மீண்டும் இரவிலே முன்னிரவிலே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருச்சி, அப்படியே அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் நள்ளிரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படி அதிகாலை வரை மழை வாய்ப்பு இருக்கிறது. பொழுது விடியும் பொழுது தெளிவாகிவிடும். நாளையும் அறுவடை செய்யலாம். தினசரி முற்பகலில் அறுவடை செய்யலாம். பொழுது விடிந்ததும் தெளிவாகிவிடும். மீண்டும் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். டெல்டாவிலும் மதியத்தில் ஆங்காங்கே கொடுக்கும் மழை. ஆனால் தொடர்ச்சியாக பரவலாக பெய்யாது மதியம் பெய்கிற மழை. ஏனென்றால் அறுவடை செய்கிறவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இது சொல்றேன். பரவலாகவும் பெய்யாது, பெய்யாமலும் பெய்யாது. ஆங்காங்கே கருத்து ஆங்காங்கே பெய்யும். அடுத்தது 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளை மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வழக்கமாக வால்பாறை, நீலகிரி இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் தீவிரமடைந்து தேனி, வால்பாறை மற்றும் நீலகிரி இடைப்பட்ட பகுதியில் பாலக்காட்டு கணவாய் உட்பட தீவிர மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அப்படியே கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் நாளையும் ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டுங்க. ஒதுக்கவே ஒதுக்காது. ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவு கிடைக்கும். ஒருவேளை இன்றைக்கு ஒதுக்கினாலும் நாளை கிடைக்கும்.
நெருங்க நெருங்க நாட்கள் வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் அக்டோபர் 18, 19, 18, 19 சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் கிழக்கு காற்று முன்கூட்டியே வந்துடும். 16ஆம் தேதியே கிழக்கு காற்று வந்துடும். 15ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை இருக்கு. 16ஆம் தேதி, 17ஆம் தேதி அப்படியே 15, 16ஆம் தேதி அப்படியே தலைகீழாக வடகிழக்காக மாறும் 18ஆம் தேதி. அதுதான் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் நேற்றைக்கு அறிக்கையில் கொடுத்திருக்காங்க. அப்படியே தலை திரும்பிடும். அதாவது தென்மேற்கு பருவமழை பெய்து கொண்டே இருக்கும், அப்படியே தலைகீழாக வடகிழக்காக மாறும்னு நாம சொல்லியிருக்கிறோம். அதே போலவே அப்படியே தலைகீழாக மாறும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காற்று சுழற்சிகள் முன்னாடி போற காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையும், அடுத்து வர்ற காற்று சுழற்சி வடகிழக்கு பருவமழையும் கொடுக்கும். ஆகவே அப்படியே அடுத்த நாள் அது வடகிழக்கு பருவமழையாக மாறிடும். 18, 19ஆம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடக்கம். 18ஆம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்கு. 16ஆம் தேதியே கிழக்கு காற்று வர தொடங்கிடும், வடகிழக்கு மேகங்கள் வரும். 17ஆம் தேதியும் வடகிழக்கு மேகங்கள் வரும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட விதிகளின்படி மழைப்பொழிவோட பரப்பு, அதோட மழைப்பொழிவோட அளவு மற்றும் கிழக்கு காற்று தொடக்கம் இதெல்லாம் வைத்து தான் அவர்கள் உறுதிபட ஒரு தேதியை அவரோட நாம்ஸ் படி அறிவிப்பாங்க. அது 18 அல்லது 19ஆம் தேதியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது வந்துட்டுனா போதும், அப்புறம் மழை தான். நிகழ்வு நிகழ்வு நிகழ்வுன்னு அடுத்தடுத்து இந்த ஆண்டு ஈரம் காயாது. தரையில கூட ஈரம் காயாமல் லேசாக அடிக்கக்கூடிய வெயில்னால பாசியே பிடிச்சிரும். மந்தமான வெயில், அதிகமான மழை இதெல்லாம் இருக்கிற காரணத்தினால இந்த ஆண்டு நிறைய மழை இருக்கிற காரணத்தினால ஒரு சுற்றுப்புறமே ஒரு மாதிரி ஒரு பாசி படிந்த சுற்றுப்புறமாகவே தான் இருக்கும். அப்படி இருக்குது மழை. மண் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையோட திங்கக்கிழமை இன்னும் கூடுது மழை. இப்படியே படிப்படியாக மழை இல்லாத நாள் இருக்கவே இருக்காது. 15, 16, 17லாம் மழை தான். வடகிழக்கு பருவமழையை தொடக்குவதற்கு முன்னால் வரைக்கும் காற்று சுழற்சிகள், அடுத்து தாழ்வு நிலை வந்துடும். வடகிழக்கு பருவமழை தாழ்வு நிலை வங்கக்கடலில் தீபாவளியை ஒட்டி தாழ்வு நிலை வந்து அப்படியே அரபிக்கடலுக்கு போய் அங்கே போய் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி தாழ்வு நிலை என்பது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி. அரபிக்கடலுக்கு அப்படியே தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாக போய் தீபாவளி நாள்லையும் மழை தான். பாதிப்பு இல்லாத மழை, அதான் நம்ம சொல்லிட்டு இருக்கேன். மழை இருக்கும், இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் மழை இடையூறு கொடுக்கும், கொடை எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். சாலையோர வியாபாரிகளுக்கெல்லாம் மூடி திறக்க தார்பாலின் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இருந்து கொண்டிருக்கும். பிறகு தீபாவளியோட அன்றைய தீபாவளி தினத்தில் எங்க இருக்கும்னா நிகழ்வு அரபிக்கடலிலே ஒரு தீவிர தாழ்வு பகுதி இருந்து கொண்டு கேரளாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஆனால் வங்க கடலோரத்துக்கு பெரிதா அந்த தீபாவளியில் மழை இருக்காதுனாலும் அடுத்த சுழற்சி வந்து கொண்டிருக்கும், கிழக்கு காற்று வந்து கொண்டிருக்கும். கிழக்கு காற்றால விட்டு விட்டு பாசிங் கிளவுட்ஸ் மழை கொடுத்து கொண்டே இருக்கும். மழை இருந்து கொண்டே இருக்கும் தீபாவளியில. அதே போல அரபிக்கடல் நிகழ்வு கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அரபிக்கடல் நிகழ்வு விலகி மேற்கு நோக்கி போக அடுத்த நிகழ்வு தீபாவளி முடிந்ததுமே தீவிர நிகழ்வாக தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை ஒரு தொடக்கமே ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில், தொடக்கமே அச்சுறுத்தல். எப்பொழுது நவம்பர், டிசம்பர், ஜனவரி தான் அதிக மழை நம்ம இருக்கும்.
நவம்பர் டிசம்பர் தான் இருக்கும். இந்த ஆண்டு அக்டோபரிலேயே தொடக்கமே ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் ஒரு நிகழ்வாக, ஒரு வலுவான நிகழ்வாக வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. தீபாவளி முடிந்த சில நாட்களிலேயே வங்கக்கடலில் தீவிர நிகழ்வு உருவாகி 25ஆம் தேதி 26ஆம் தேதி வாக்கில் மிக கடுமையான ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுக்க இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் தான். நிகழ்வுகளுக்கும் பஞ்சம் இருக்காது, மழைக்கும் பஞ்சம் இருக்காது. ஆகவே இந்த அறிக்கையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் அனைவருமே அதிக மழைக்கு வடிகால் வசதியை சரி செய்து கொள்ள வேண்டும். நிறைய மழை இருக்கிறது, ஒதுக்கி இருப்பவர்களுக்கெல்லாம் மழை பெய்ய போகிறது. உங்களுடைய விவசாய பணிகளுக்கு வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்த அறுவடை எந்த நாளிலே எந்த நேரத்திலே செய்யலாம், பூச்சி விரட்டியை எந்த நேரத்திலே நாம் அடிக்கலாம், உரமிடுதலை எந்த நேரத்தில் அடிக்கலாம், சரியான ஒரு குறைவான நேரம் தான் அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அந்த வாய்ப்பு எது என்பதை நீங்கள் அறிந்து அந்த நாளிலே நீங்கள் அனைத்து விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்க வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.